காளைகள் வளர்ப்போர் மாநில முன்னாள் தலைவர் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இதுல ஜாயிண்ட் இல்லையில. போட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக மாவட்ட செயலாளர். போட்டி வருகின்ற சாரதி அங்க. மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர். நான்காவதாக தேவாரம் முத்தானம்மாள் சின்ன சுருளிய மீனாட்சிபுரம். ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல். கொடியை பார்த்துட்டா வேகமா போய் நம்மளுக்கு திருப்பிக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராங்கியம், மேல ராங்கியம் காணாதீனா முத்தையா சேர்வாய். ஏழாவதாக குமரட்டியாபுரம் புலிமலைப்பட்டி. 7 வண்டி தனியா, 13 வண்டிகளில் 7 வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மெடிக்கல் சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி வேளாங்குளம், நான்காவதாக தேவாரம் மீனாட்சிபுரம், ஐந்தாவதாக தூத்துக்குடி ஆறு வண்டிகள் தனியா. 13 வண்டிகளில் 6 வண்டிகள் தனியா, 6 வண்டிகள் தனியா. முதலாவதாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சண்முகாபுரம் மெடிக்கல் விஜயகுமார், சண்முகாபுரம் மெடிக்கல் விஜயகுமார் இரண்டாவதாக. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவதாக தேவார மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி இணைந்த. ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராஜ்யம், மேல ராஜ்யம் ஓட்டி விளக்கில திருப்பி அப்படியே வந்திருக்க. இதே டிராக்ல வாங்க. அடுத்த டிராக்க பிளாக் பண்ண சொல்லணும். 13 வண்டிகள் 6 வண்டிகள். ஓடி படித்த 5000.
ஓட்டாளி வருது எடுங்க, வருது எடுங்க, வருது எடுங்கப்பா, வருது எடுங்க, வருது எடுங்க.
இருங்க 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 இருங்க. ஏன்
இரண்டாவதாக சண்முகாபுரம், மூன்றாவதாக சண்முகாபுரம், நான்காவதாக வேலங்குளம்.
போங்க போங்க, முன்னாடி போயிருங்க. திருப்புங்க திருப்புங்க. ஏனே முன்னாடி அவர் எஸ்கேஆர் தானே போகுது. நிப்பாட்டுனே. போட்டும் போட்டும். வரட்டுங்க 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 வரட்டுங்க. வரட்டிருங்க வரட்டிருங்க.
சாரதி கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி ஜெபராஜ். மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன், வேலங்குளம் எம் கண்ணனா.
ஆ அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ரைட் சைடில் போய்க்கோங்க.
அடே டிராபிக் எங்கிட்டு திருப்பி விட்டு காரு ஊரா இதுல வருதுனே, அதுல போகாம வருது போ, போட்டுப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இருப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போ, போயிட்டே இரு, போ.
ஏய் பைக் வண்டி முன்னாடி போனேன்.
பாத்து வா, சைடு கூட கார் நிக்குது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு சைடுல கூட கார் நிக்குது, பாத்து வா, போ போ, போயிட்டே இரு, போப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
போயிருங்க போயிருங்க.
அதுல வருது பார்த்தா உங்க டிராபிக் இப்படி சொன்னாங்க.
ஆ ஆ
முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஏனே ஏனே விரட்டுறேன், விரட்டாதானே.
வீடியோ வண்டியை தவிர யாரு டியூலர் வராத, அந்த சிக்கிற யாரு டியூலர்?
ரைட்ல மாறிக்கிறேன், இங்கிட்டு மாறிக்கிறேன்,
நிப்பாட்டு வண்டியா, வண்டி நிப்பாட்டியா, ஜாலியா பிடிக்க சொல்ல உன்னைய.
ரைட்ல மாறிக்கிறேன். ஸ்லோ பண்ணு.
ஒரு வண்டி 10 வண்டியா நிப்பாட்டு ஒழுங்கா.
ஆ வரட்டேன்.
கடுமையான போராட்டம். அவனியாபுரமா மெடிக்கலா? வாப்பா வீடியோ வந்துடு. அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வேளாங்குளம் கண்ணன் மாநில தலைவர். நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மேல ராஜ்யமா நல்லா குடியா சின்ன சுருளிய தேவாரமா? கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ்.
அப்படியே அப்படியே போய்க்கங்க, அப்படியே போய்க்கங்க.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் வேளாங்குளம் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். லேசா சுலா பிடிக்க மைக் வண்டியா. மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம்.
ரைட் அடி.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்காய் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேலகுளம் மாநில தலைவர். நான்காவதாக போட்டு லேசா போய்க்க, லேசா போய்க்க விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக தேவாரம் ஒச்சாண்டம்மா சின்ன சுருளி மீனாட்சிபுரம். ஆறாவதாக கானாதீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி. கடுமையான போராட்டம். அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா செல்வராஜா கணேசனா? மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேளாங்குளம். மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம். டிராக் மாற சொல்றாங்களா? அப்படியே வா, மைக்கு வேணும் பாலா பண்ணிக்கிட்டு மைக்கு எனக்கு பின்னாடியே வந்துருங்க. பின்னாடி டூ நில்லு, கூட நில்லு, அடிட அடிட அடு நில்லு பேசாம. பந்தயத்தை கெடுக்கிற இந்த டூ வீலர்காரங்களா? வா, ஏ டூ வீலர் முன்னாடி போ, முன்னாடி போ. கர்ஜினா நாச்சியார் முன்னாடி போகவா தம்பி, முன்னாடி போயிருப்பா. நீங்க ஒரு ஆளுதே வீடியோ இல்லாம வர்றீங்க, அதனாலதான் சொல்றேன் முன்னாடி போயிரு. அன்பா சொன்னா கேட்டுக்க. ஓடியா வா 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 வா. முதல்ல லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க. அவனியாபுரம், அவனியாபுரம் மதுரை மாநகர் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதியா. அந்த மூணு பைக் வர்றீங்க பின்னாடி, கொஞ்சம் அன்பா சொல்றேன் நின்றுங்க.
அப்படியே நிப்பாட்டுங்க. கபடி அதை நிப்பாட்டிட்டு வாங்க, அது நிப்பாட்டிட்டு வாங்க. அந்த டூ வீலரை நிப்பாட்டுங்க. மாடு மறி விட்டு போயிடுறேன். மாடை பார்த்தாதே மாடு பிடிங்க. மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிகுமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளக்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் காளைகள் வளர்ப்போர் சங்க மாநில தலைவர். அந்த மூணாவது வண்டி பின்னாடி டூ வீலர் ஒரு கிலோ மண்டையில மூணு இருக்கா இல்லையா? உங்க மாடு நாலாவது வந்தா நீங்க வருவீங்களா? மூணாவது வண்டி பின்னாடி மறிக்காதீங்கயா. மாடு மாட்டை பார்த்தா மாடு பிடிங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில இருந்து வந்திருக்காங்க. போப்பா மைக் வண்டி போ, மைக் வண்டி போ, மைக் வண்டி போ, மைக் வண்டி போ. ஏன் அப்படி மைக் வண்டி போகுது? மைக் வண்டி போனா போப்பா, மாடு வந்து முட்டேறான். முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேலங்குளம், வேலங்குளம் காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம். இல்ல பாபா, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக ராஜசீனா முத்தையா சேர்வாய் நன்னாக்குடே ஐந்தாவதாக. ஆறாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம்.
வரட்டேன் வரட்டேன்.
கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன், நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஏதாவது ஒரு ட்ராக்ல போனேன்.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா.
ஏனே மாறாதனே, சென்டர் போனா.
முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம், வேளாங்குளம் மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம். நான்காவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் நான்காவதாக. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேளாங்குளம்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம் விஜயகுமார் மெடிக்கல். மூன்றாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக. நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகர எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், சண்முகாபுரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். திருநெல்வேலி மாவட்டம் சாலைகள் வளர்ப்பு மாநில தலைவர் எம் கண்ணன், கண்ணன், கண்ணன் மூன்றாவதாக. நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. மாவட்டத்துக்கு ஒரு மாலை, மாவட்டத்துக்கு ஒரு மாலை, மதுரை மாவட்டம். விஜயகுமார் மெடிக்கல் இரண்டாவது இடம். திருநெல்வேலி மாவட்டம் மூன்றாவது. விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதல் இரண்டை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம்.
ஏய்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவதாக.
போடுவா. மைக் வண்டி கொஞ்சம் போய்க்க, மைக் வண்டி கொஞ்சம் போய்க்க. வாப்பா டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா, வாப்பா வாங்க, முன்னாடி வாங்க. வீடியோ தவிர மற்ற வண்டிங்க வாங்க, விழுந்துடாதீங்க. வா வா வா. கரண்ட் புல்லட்டு வாங்க, முன்னாடி போங்க தம்பி, நீங்க முன்னாடி போங்க. வா வா வா, லைன் நிப்பாட்டி ஓரமா நிப்பாட்டுங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குளம் கண்ணனா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டத்திற்கு பின் இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணா, திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணன் மாநில தலைவர். நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக தேவாரமா என்ன தெரியுதாச்சு நல்லாங்குடியா மேல ராஜ்யம் ஐந்தாவதாக. ஆறாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம். கடுமையான போராட்டம். முதல் இடத்திற்கு அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலோ வேலங்குளம் கண்ணனா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரமா. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் அவனியாபுரம், மதுரை மாநகர் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணா. நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்கு வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டோம். போட்டு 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 சார் மாடு ஓரமாங்க.
கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கடுமையான போராட்டத்தை இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணனா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரமா.
போட்டு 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 போட்டு
வழுக்கல் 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 ரோடு, கயிறு பத்திரம், வண்டி பத்திரம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வாப்பா வீடியோ வந்துடுப்பா, வந்துடுப்பா, ஜூம் பண்ணி வந்துடு, வந்துடு. விஜய் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வண்டிப்பா டூ வீலர்மா செல்வராஜ் டூ வீலரு. முதலாவதாக அவனியாபுரம். முதலில் கொடி எதிர்த்து வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு.
போட்டு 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 போட்டு.
ஓட்டாளியின் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன்.
இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். நான்காவதாக அதே விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. நான்கு வண்டிகள் தனியா. பாப்பா வெளியே வந்து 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 கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு.
போட்டும்னே, அப்படியே அப்படியே போட்டுனே போட்டுனே.
எம் கண்ணனா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு.
வேலங்குளம் கண்ணனா கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ரைட் ரைட் ஓட்டாதே, ரைட் ஓட்டாதே. ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன்.
இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணா.
விரட்டினேன் விரட்டினேன் விரட்டினேன்.
மூன்றாவதாக சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அப்படியே நிப்பாட்டிக்க.
கூட்டத்துக்குள்ள விலக
மாவட்டத்தை முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பாத்துப்பா. மைக் வண்டியில முட்டிராம, மைக் வண்டியில முட்டிராம. பாத்துப்பா பாத்துப்பா. போயிட்டாரு போயிட்டாரு. மைக் வண்டி போ. நல்லா ஓரம் கட்டி, ஓரம் கட்டு, நல்லா ஓரம் கட்டு, ஓரம்.